அவன் ஆத்துமா பாதாளத்துக்கும் அவன் பிராணன் சாவுக்கும் சமீபிக்கிறது. டிங் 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 டிங். ஹலோ, ஆ அப்படிங்களா? கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். Okay, thank you. நாற்பது நாட்கள் நாற்பது வார்த்தைகள். ஹலோ, அப்படியா சொன்னாங்க? கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். ஓகே. இன்று இருபத்தி ஆறாம் நாள். ஹலோ, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். Thank you. பிரியமானவர்களே, இது போன்று நம்முடைய வாழ்க்கையில அநேக மத்தியஸ்தர்கள், மீடியேட்டர்ஸ் செயல்படக்கூடியவர்கள் இருப்பார்கள். சாமாசி என்று சொல்லி ஒரு வார்த்தை நம்முடைய வேதாகமத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. யோபு புஸ்தகத்திலே முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, ஆயிரத்தில் ஒருவராகிய சாமாசி பண்ணுகிற தூதனானவர் மனுஷனுக்கு தம்முடைய நிதானத்தை அறிவிக்கும்படிக்கு என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். இந்த சாமாசி பண்ணுகிற தூதனானவர் என்று சொல்லி Mediator அல்லது இன்டர்பிரட்டர் என்று சொல்லி ஆங்கில வேதாகமத்திலே மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, பரமபிதாவினிடத்திலே நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு மத்தியஸ்தராய் இயேசு கிறிஸ்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை விசுவாசிப்போம், அவருக்கு பிரியமாய் வாழ்வோம், சாட்சியாக நிலை நிற்போம். ஆமென்.